வணக்கம். Welcome to KL Biology NEET. நாம செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அண்ட் ஃப்ளாரிங் பிளான்ஸை வந்து தொடர்ந்து லைவ்ல பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் அது உங்களுக்கு நிறைய உபயோகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அதை கமெண்ட்லயும் நீங்க சொல்லலாம். அண்ட் இல்லையா? அண்ட் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, as you know, sexual reproduction in பிளான்ட்ஸ்ல நம்ம மைக்ரோஸ்பொராஞ்சியம் அண்ட் மெகாஸ்பொராஞ்சியம் அதை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா வந்து பாலினேஷன் அப்படின்னா என்ன, மகரந்த சேர்க்கை எப்படி நடைபெறுகிறது, அண்ட் அந்த மகரந்த சேர்க்கையில வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஏபயோட்டிக் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏபயோட்டிக் ஏஜென்ட்ஸ் நம்ம வந்து என்னெல்லாம் பார்க்குறோம்னா விண்ட் அண்ட் வாட்டர்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோட்டிக் ஏஜென்ட்ஸை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த பயோட்டிக் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இன்னைக்கு அதை தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி 9th to 12th படிக்கிற குழந்தைங்களுக்கு யாராவது பர்சனலைஸ் கோச்சிங் தேடிட்டு இருந்தீங்கன்னா you can even contact the number கொடுத்துருக்கேன். அண்ட் NIOS படிக்கிறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சென்டம் மார்க்குக்கு எய்ம் பண்றவங்க, நீட் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றவங்க வந்து you can please contact இல்லைங்களா? ஸோ நம்ம இந்த இன்ஸ்ட்ரக்ஷனோட let us proceed to the topic. Majority of flowering plants use range of animals as pollinating agents. இதுல வந்து நம்ம நிறைய வந்து யாரை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிமல்ஸை யூஸ் பண்றோம். யாரெல்லாம் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா bees, butterfly, fly, beetles, wasp, ant, moth and birds. So இந்த விலங்குகளை எல்லாம் நம்ம வந்து மகரந்த சேர்க்கைக்காக பயன்படுத்திக்கிறோம். யாரெல்லாம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பீஸ், பட்டர்ஃப்ளைஸ் இல்லைங்களா, அண்ட் ஃப்ளைஸு, பீட்டில்ஸு, அதுக்கப்புறமா ஆண்ட், வாஸ்ப், அதுக்கப்புறம் பேர்ட்ஸ் இவங்களெல்லாம் கொடுத்துருக்காங்க. And sunbirds and humming birds வந்து நம்ம இந்த பேர்ட்ஸ்ல எந்த விதமான பேர்ட்ஸ் இதை பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்றதுக்காகவும் பேட் ஆர் காமன் பாலினேட்டிங் ஏஜென்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. Among the animals, insects, particularly bees, are the dominant biotic pollinating agents. So நம்ம விலங்குகள்லன்னு பார்க்கறச்ச நமக்கு எது ரொம்ப காமன் பாலினேட்டிங் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்செக்ட்ஸ் தான் இதற்கான காமன் பாலினேட்டிங் ஏஜென்ட்ஸா இருக்கு. Larger animals such as some primates, அதாவது பெரிய விலங்குகள்ல பார்க்கும்போது பிரைமேட்ஸ், நம்மளும் பிரைமேட்ஸ்ல தான் வரும், மனிதர்கள், குரங்குகள். அதுல வந்து லெமியூர்ஸும் tree dwelling rodents or even reptiles. ரெப்டைல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா gecko lizard and garden lizard. So இதுல யாரெல்லாம் பெரிய விலங்குகள்ல வராங்கன்னா லெமியூர்ஸ் வராங்க, ராடன்ஸ் வராங்க. அண்ட் then வந்து ஊர்வன இனத்துல வந்து ஜெக்கோ லிசர்டும் கார்டன் லிசர்டும் வராங்க. இதெல்லாம் வந்து விலங்குகள் நமக்கு வந்து மகரந்த சேர்க்கையில ஈடுபடக்கூடியதா இருக்கு. Often flowers of animal pollinated plants are specifically adapted for particular species of animal. So ஒவ்வொரு பூக்களுமே வந்து ஒரு ஒரு விலங்கை நம்பிதான் அதோட மகரந்த சேர்க்கையை நடத்தி கொள்கிறது அப்படின்னு சொல்லலாம். பர்டிகுலர் ஸ்பீஷஸ்னா அந்த ஒரு விலங்குனால மட்டும்தான் அந்த மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா? இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்க நேரத்துல ஒரு லைக் பண்ணலாம் and please share with your friends. And இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் KL Biology NEET. நம்ம தினமும் உங்களுக்காக நீட்ல கேட்கக்கூடிய வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை நம்ம போடுறோம். அது இல்லாம லைவ்லயும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? Often flowers of animal pollinated plants are specifically adapted particular species of plants and animals. So ஒரு தாவரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த தாவரத்தோட மகரந்த சேர்க்கை எதை பொறுத்து அமைகிறதுனா ஒரு பர்டிகுலர் விலங்கு, ஒரு பர்டிகுலர்னா நம்ம குறிப்பான அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல. ஸோ குறிப்பிட்ட விலங்கின் மூலமாக தான் அது நடைபெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். Majority of insects pollinated flowers are large, colorful, fragrant and rich in nectar. So பூச்சிகள் மகரந்த சேர்க்கை மேற்கொள்ளக்கூடிய பூக்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். அண்ட் then கலர்ஃபுல்லா இருக்கு. அவங்க வந்து நிறமிகளால் நிரப்பப்பட்டு இருக்கிறாங்க, வாசனை திரவியங்களால நிரப்பப்பட்டிருக்காங்க, fragrant and rich in nectar. அதுல வந்து ஹனியும் அதுல இருக்கு அப்படின்றதும் நம்ம பாக்குறோம். When the flowers are small, number of flowers are clustered into an inflorescence. So இதுல வந்து சிறிய வகை பூக்கள் வந்து இன்ஃப்ளாரசன்ஸா மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. Animals are attracted to flowers by colour and of fragrance. So விலங்குகள் வந்து எதனால அவங்க வந்து அட்ராக்ட் ஆகுறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க விலங்குகள் வந்து நிறங்களாலையும் வாசனை திரவியங்களாலையும் தான் பூக்களுக்கு அருகில போறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். The flowers pollinated by fly and beetles secrete foul odors to attract these animals. So சில பூக்கள் வந்து பூச்சிகளை அட்ராக்ட் பண்றதுக்கு, ஃப்ளை மாதிரியான பூச்சிகளை அட்ராக்ட் பண்றதுக்கு நல்ல ஒரு நறுமணம் மற்றும் இல்லாம துர்மணம், ஃபவுல் ஆர்டர்ஸ் கூட கொண்டு வராங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான பூச்சிகளை வந்து நம்ம அட்ராக்ட் பண்றதுக்கு. To sustain animal visit, the flowers have to provide rewards to the animal. So இந்த அனிமல் விசிட்ல வந்து அவங்க வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பரிசுகளை கொடுக்கணும். அந்த மகரந்த சேர்க்கை அவங்க உதவுறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு பரிசா இந்த நறுமணமோ இல்லது அந்த நெக்டரோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பரிசு அளிக்கப்படுகிறது. Nectar and pollen grains are useful floral reward. So எதெல்லாம் அவங்களுக்கு வந்து பரிசு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெக்டாரும் போலன் கிரெயினும். For harvesting reward from the flower, the animal visitors come in contact with the anther and the stigma. So அந்த பரிசுகளை பெறுவதற்காகவே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பூக்களுக்கு அருகில வராங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இந்த பத்தியில நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பத்தியில நம்ம பார்த்தது முதல்ல விலங்குகள் வந்து நமக்கு மகரந்த சேர்க்கைக்கு உதவுறாங்க அப்படின்னு பார்த்தோம். யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது பீ இருக்கலாம், பட்டர்ஃபிளைகளா இருக்கலாம், ஃபிளையா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய வகையான பூச்சிகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டுமா அப்படின்னா இல்ல, பிரைமேட்ஸ்ல வரக்கூடிய லெமியோர்ஸா இருக்கலாம், அல்லது ராடன்ட்டுகளா இருக்கலாம், மரம் ஏறக்கூடிய ராடன்ட்டுகளா இருக்கலாம், அல்லது ஊர்வன இனத்தில் வந்து கார்டன் லிசர்டா இருக்கலாம், அல்லது பேட்டா இருக்கலாம், ஹம்மிங் பேர்டா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விலங்குகள் வந்து உதவுது. இந்த விலங்குகள் எப்படி அந்த பூக்களை நோக்கி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து நிறமிகளால் நிரப்பப்பட்ட பெட்டல்களால் ஆனவர்கள் இல்லையா? கலர்ஃபுல்லா இருக்கிறதுனால அந்த பூச்சிகள் அதை நோக்கி வராங்க. அது மட்டும் இல்லாம நறுமணம், அது மட்டும் இல்லாம நெக்டர். சோ சில பூச்சிகள் வந்து அந்த துர்மணம்லயும் வந்து வராங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? And the body of animal gets, இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறக்க வேண்டாம். And please share with your friends. ஏன்னா நம்ம என்சிஆர்டியோட தமிழாக்கம் மட்டும் பண்ணாம அந்த டாபிக்ல வரக்கூடிய கேள்விகள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்றோம். அது எம்சிக்யூ டைரக்டா இருக்கலாம், அல்லது அசர்ஷன் அண்ட் ரீசன் ஃபார்ம்ல இருக்கு, இல்ல ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் கூட நம்ம டிஸ்கஸ் பண்றோம். அதனால ரொம்ப பயனளிக்கக்கூடியதா தான் இருக்கும். So please subscribe KL Biology NEET and support. அடுத்த பத்தியில நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, the body of animal have coating pollen grain which are generally sticky in animal pollinated flower. When the animal carrying pollen on its body come in contact with stigma, it brings about pollination. இந்த பூச்சிகள்ல வந்து அந்த மகரந்த தாள்கள் வந்து ஒட்டி கொள்கின்றன. பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்டிக்கியா இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களோட முதுகுல ஒட்டிக்கலாம்னு நினைச்சுக்கோங்களேன். அப்ப அவங்க பறந்து போகிறச்ச அது என்ன ஆகும், வேற ஒரு பூல வந்து அந்த ஸ்டிக்மால அது விழுந்துரும். அதனால மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது அப்படின்றதுதான் இங்க வந்து நமக்கு பதிலா இருக்கு இல்லைங்களா? சோ இந்த பத்தியும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அது புரிஞ்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க அண்ட் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. And please subscribe and support. Very good evening Ajay and Nandika and constant support. Thank you. And அடுத்த பத்தி நம்ம போலாம். Plant cannot complete their life cycle without each other. இப்ப தாவரங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா பூச்சி இனங்கள் இல்லைன்னா மகரந்த சேர்க்கையே நடைபெறாது. அவங்க ரெண்டு பேருமே. அதே மாதிரி பூச்சி இனங்களுக்கு எங்க இருந்து நெக்டார் கிடைக்குதுன்னா தாவரங்கள். ரெண்டு பேரோட லைஃப் சைக்கிளுமே முழுமை பெறாது. வாழ்க்கை சுழற்சி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நம்பிதான் வாழ்க்கையை ஓட்டுறாங்க. The moth deposit eggs in the locule of the ovary and flower in turn gets pollinated by the moth. So இந்த மோத் மாதிரியான பூச்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட எக்கை வந்து பூக்கள்ல தான் இடுறாங்க இல்லைங்களா? Comes out of the egg and seed start developing. அந்த லார்வா வந்து எங்க டெவலப் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலதான் டெவலப் ஆகுது, அந்த பூலியே. Why don't you observe some flowers of the following plants or any other available to you? Cucumber, mango, peepal, coriander, papaya, onion, labia, cotton, tobacco, rose, lemon, eucalyptus and banana. இந்த மாதிரியான பூக்களை வந்து நம்மள அப்சர்வ் பண்ண சொல்றாங்க. And find out which animal visit them and whether they could be pollinator. இந்த மாதிரியான பூக்களை வந்து எந்த மாதிரியான பாலினேட்டர்ஸ் எல்லாம் வராங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. For flowers over a few days and at different times of the day, you could also try to see whether there is any correlation in the characteristics of the flower to the animal that visits it. Carefully observe if any of the visitors come in contact with the anthers and the stigma, as only such visitors can bring about pollination. So வந்து இந்த மாதிரியான ரெகுலரா வந்து அதை பாக்குறவங்க தான் வந்து பாலினேட்டரா இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து மகரந்த சேர்க்கையை உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. Many insects may consume pollen or the nectar without being about pollination. சில பூச்சிகள் என்ன பண்ணோம்னா மகரந்த சேர்க்கை எல்லாம் பண்ணாதது, அது மாட்டுக்கு அது சாப்பிட்டுட்டு சோறு முக்கியம் பாசுன்னு பறந்து போயிடும் இல்லைங்களா? Such floral visitors are referred to as pollen or nectar robber. அந்த மாதிரி வெறும் சோறு முக்கியம் பாசுன்னு இருக்க பூச்சிகளை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள வந்து நெக்டர் ராபர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அல்லது போலன் ராபர்ஸ் அப்படின்னு சொல்றோம்.
You may or may not be able to identify the pollinator, but you will surely enjoy the efforts. அதனால வரக்கூடிய லாபங்களை நம்ம வந்து கண்டிப்பா என்ஜாய் பண்றோம். எல்லாருமே ஹனி சாப்பிட்டிருப்போம் இல்லைங்களா? அதுதான் வந்து நமக்கு ஒரு இது. அதே மாதிரி அழகான பூக்களை பார்க்கும் போது நம்ம வந்து சந்தோஷப்படுறோம். அந்த பாலினேஷன் நடக்கலைன்னா அந்த செடி எப்படி உருவாகி இருக்கும், அது இல்லை இல்லையா? ஸோ அந்த இதுதான் இங்க வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய செடிகளை வரிசைப்படுத்தி இதுல யாரு வந்து பாலினேட் பண்றாங்க, ரெகுலரா தொடர்ச்சியா எந்த பூச்சி வந்து அந்த செடியை வந்து பார்க்கிறதோ அந்த பூச்சி தான் அதை வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அதை வந்து மகரந்த சேர்க்கைக்கு உண்டாக்கி இருக்கணும். எல்லா பூச்சி இனமும் மகரந்த சேர்க்கைக்கு உதவுதா அப்படின்னு பார்த்தா இல்ல, சிலர் சாப்பிட்டு போயிடுறாங்க அப்படின்றதையும் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து நம்ம என்ன சொல்றோம்னா nectar robbers or pollen robbers அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இந்த பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது புரிஞ்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். And please share with your friends. நம்ம வந்து என்சிஆர்டி தமிழாக்கம் மட்டும் கொடுக்காம அதோட கேள்விகள், அந்த டாபிக்ல வரக்கூடிய கேள்விகளையும் நம்ம அசர்ஷன் அண்ட் ரீசன், ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினும் போடுறதுனால உங்களுக்கு மிகுந்த உபயோகமா இருக்கும். ஸோ அதனால சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம கேள்விகளுக்கு போகலாம். Which of the following statement about insect pollinated flower is true? So அவங்க வந்து எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இதுல சரியான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான விடை உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். அண்ட் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துட வேண்டாம். யூஸ்வலி இவங்க வந்து ஸ்மாலா இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இவங்கெல்லாம் லார்ஜா இருப்பாங்க. They have foul odours to attract pollinators. சில பூச்சி இனங்கள்ல இதுவுமே இருக்கு இல்லைங்களா, ஃபவுல் ஆர்டர்ஸ் இருக்கு. They are large, colourful and fragrant என்பதும் இருக்கு. ஸோ ரொம்ப கரெக்டா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சி என்பது இதற்கான சரியான பதில். ஸோ நீங்களும் அதை தான் கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அப்படி கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா of course yes, that is correct answer. And அடுத்த கேள்விக்கு நம்ம போகலாம். Which insect is dominant pollinator among the all அப்படின்னு பார்க்கறச்சு இதுல வந்து நம்ம மோத்து பண்ணும், பட்டர்ஃப்ளையும் பண்ணும். பட் ரொம்ப டாமினன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தான் இதற்கான சரியான விடை. அஃப்கோர்ஸ் அதற்கான பதில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இருக்கு. So C is the correct answer for the given question இல்லைங்களா? அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா என்டமோஃபீலஸ் அசர்ஷன் அண்ட் ரீசன் ஃபார்ம்ல இருக்கு.
இதற்கான கேள்வி அசர்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Entomophilous flowers are brightly colored and fragrance. அது வந்து அழகான நிறங்களையும் வாசனையும் கொண்டுள்ளது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அது சரிதான். Entomophilous flowers are pollinated by water, wind and birds. So entomophily அப்படின்னாவே நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி இனங்களால பாலினம் இனப்பெருக்கம், அதாவது மகரந்த சேர்க்கை நடைபெறக்கூடியதை சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால இது தவறு. அசர்ஷன் கரெக்ட் அப்படின்றது நமக்கு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சில இருக்கு. அப்ப சி என்பதுதான் இதற்கான சரியான பதில். இது உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க அண்ட் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம அந்த டாபிக்ல வரக்கூடிய direct question, assertion and reason and ஸ்டேட்மெண்ட்டையும் discuss பண்ணுவோம் இல்லைங்களா? So please subscribe KL Biology NEET and support. Pollen grains of insect pollinated flowers are pollen kits. அதுல போலன் கிட் இருக்கும். அஃப்கோர்ஸ் அது ஒரு சாக் மாதிரி யோசிச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள போலன் இருக்கும் அப்படின்றது கரெக்ட் தான் இல்லைங்களா? And pollen kits make pollen grain sticky and help them attach to the insect body என்பதும் சரிதான் இல்லைங்களா? ஸோ அது இன்செக்ட் பாலினேட்டட் ஃபிளார்ல எதுக்கு இருக்குன்னா அது ஒட்டி கொள்வதற்காக அப்படின்னும் போது இதற்கான விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏல தான் இருக்கு. ஏ என்பது மிக சரியான பதில், வெரி கரெக்ட். ஸோ நீங்களும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க அண்ட் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. Please subscribe channel KL Biology NEET and support. அடுத்தது நம்ம வந்து பார்க்கறது என்னன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கேள்வி நம்ம பார்க்க போறோம். The majority of insect pollinated flowers are large, colorful, fragrant and rich in nectar அப்படின்றது ஸ்டேட்மெண்ட் 1. Statement 2, animals are attracted to flowers by color, air, fragrance. So விலங்குகள் வந்து எப்படி பூக்கள் கிட்ட போறாங்க அப்படின்னா அவங்களோட நிறமிகள்னாலேயோ அல்லது வாசனைனாலேயோ அவங்க போறாங்க அப்படின்றது தான் இங்க இரண்டாவது ஸ்டேட்மெண்டா இருக்கு. இதுவும் சரி இதுவும் சரி அப்படின்னும் போது ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் நமக்கு கரெக்டா இருக்கு அப்படின்றது எங்க இருக்கு நமக்கு விடை அப்படின்னு பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இது வந்து நமக்கு டில இருக்கு. ஸோ டி என்பதுதான் இதற்கான சரியான பதில் இல்லைங்களா? ஸோ இது நீங்களே கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க and please share with your friends and subscribe KL Biology NEET and support. அடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்ம போகலாம் கேள்விக்கு.
ஸோ நம்ம வந்து இந்த டாபிக்கை மட்டும் டிஸ்கஸ் பண்ணாம அந்த டாபிக்ல வரக்கூடிய கேள்விகள் என்ன, அசர்ஷன் ரீசன் என்ன மாதிரி வரலாம், ஸ்டேட்மெண்ட் எப்படி வரலாம் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்றது தான் நம்மளோட யூனிக்கா இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கும் இந்த மெத்தடாலஜி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்களோடையும் share to attract insect. Pollen grain of insect pollinated flowers are generally, இதுல வந்து சீடை நம்ம கொடுக்க மாட்டோம் இல்லைங்களா, நம்ம நெக்டார் கொடுப்போம், அது தவிர போலன் கொடுப்போம் அப்படின்னும் போது இது தவறு. இரண்டாவது statement, pollen grains of insect pollinated flowers are generally mucilaginous, அது கொழ கொழ தன்மை கொண்டிருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. ஆனா அப்படி எதுவும் கிடையாது, அது வந்து ஸ்டிக்கியா இருக்கும் இல்லைங்களா. அந்த மியூசிலாஜினஸ் வந்து தண்ணியினால பாலினேட் செய்யக்கூடியவர்களுக்கு தான் இருக்கும், அதனால அதுவும் தவறு. A foul odor emitted by some flower to attract fly என்பது சரிதான், NCERT line. அப்போ நமக்கு எது ரெண்டும் சரியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 4 அப்படின்றது அப்கோர்ஸ் டி என்பது மிக சரியான பதில். அழகா கெஸ் பண்ணிருக்கீங்க, எக்ஸலண்ட், your rocking. So ஒரு லைக்கும் போட மறந்துட வேண்டாம். அண்ட் ப்ளீஸ் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க இல்லைங்களா. அடுத்த கேள்விக்கு நம்ம போகலாம். Identify incorrect statement. இதுல இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது இந்த இன்கரெக்டை நம்ம எப்பவுமே ஆர் கரெக்ட் அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம ரவுண்டு பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப நமக்கு எளிமையா இருக்கும். Among insects, bees are the primary dominant pollinating agents, not moth or butterfly அப்படின்றது சரிதான் இல்லையா? பீ தான் வந்து டாமினன்ட் ஸ்பீஷஸ் அப்படின்றதுனால. அடுத்தது pollination by water is common among flowering plants. நீரினால் மகரந்த சேர்க்கை நடைபெறுவது ரொம்ப இயல்பானது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது வந்து சரியா இல்லையான்னு மத்ததெல்லாம் படிச்சுட்டு நம்ம சொல்லுவோம். Wind pollination is more common among abiotic agents and involving light and non-sticky pollen என்பது சரி. ஏன்னா காற்றுனால அது தூக்கின்னு போகும்போது எடை குறைவாகவும் ஒட்டும் தன்மை அற்றதாகவும் இருக்கும் அப்படின்றது. Flowers are pollinated by fly and beetles emit foul odor to attract them என்பதும் சரி. அப்ப எதுதான் நமக்கு தவறா இருக்கு? பி தான் தவறா இருக்கு இல்லையா? ஏன்னா இன்செக்ட்ஸால தான் நமக்கு வந்து மகரந்த சேர்க்கை மிக காமனா நடக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னும் போது B is the correct answer for the given question என்பது மிக சரி. கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கீங்க, எக்ஸலண்ட். ஸோ இன்னைக்கு செஷன் நம்ம இதை வச்சு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதாவது இன்செக்ட் பாலினேஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்.
இந்த இன்செக்ட் பாலினேஷன், பூச்சி இனங்கள் வந்து மகரந்த சேர்க்கை பண்ணும் பொழுது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நறுமணம், பெரிய மலர்களா இருக்கணும், அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய நெக்டார், இதெல்லாம் அவங்கள அட்ராக்ட் பண்ணுது. எல்லா பூச்சியினம், மோத்து, பட்டர்ஃப்ளை, பீ, பீட்டில்ஸ் அதெல்லாம் பண்ணுது. நறுமணம் மட்டுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அதுல இருக்கக்கூடிய துர்மணமும் சில நேரத்துல பீட்டில்ஸ் அண்ட் ஃபிளைஸை வந்து அட்ராக்ட் பண்ணும். பூச்சி இனங்கள் மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்லை, பறவை இனங்கள், பேட்டு, அதுக்கப்புறம் பல்லிகள், இதெல்லாம் கூட வந்து பல்லி இனங்கள் இதெல்லாம் கூட வந்து நமக்கு மகரந்த சேர்க்கைக்கு உதவுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? சில பூச்சி இனங்கள் வந்து ரெகுலரா அவங்க வந்து தாவரங்களை விசிட் பண்ணும்போது அவங்க தான் வந்து மகரந்த சேர்க்கைக்கு உதவுபவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் சிலர் வந்து இதெல்லாம் ஒண்ணும் பண்ணாம வெறுமே நெக்டரையும் போலனையும் சாப்பிட்டு போகும்போது அவங்கள வந்து pollen robbers or nectar robbers அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு படிச்ச டாபிக் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒரு லைக் அண்ட் ஷேர் கூட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்களோட விமர்சனங்களையும் நான் எதிர்பார்க்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் 9th to 12th படிக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பர்சனலைஸ்டு கோச்சிங் தேவைப்படுது, அவங்க வந்து சென்டம் ஸ்கோரிங் ஏம் பண்றாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க மாணவர்கள், இல்ல நல்ல மார்க் எடுக்க கூடணும் அப்படின்ற மாணவர்களுமே வந்து இந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அது உங்களுக்கு உபயோகமா இருக்கும். அண்ட் வெறும் NCERT line by line மட்டும் படிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணாம நம்ம இந்த கொஸ்டின்ஸ் டிஸ்கஷன் வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும் எல்லா டாபிக்லயும் நம்ம பண்ணும்போது. ஸோ அதனால please subscribe the channel and support KL Biology NEET.